வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி நாற்பத்தி ஏழாவது பாலைத்திணை பாடலை கேட்போமே. மல்கு சுனை உலர்ந்த நல்கூர் சுரமுதல் குமரி வாகை கோலுடை நறுவி மடமாத் தோகை குடுமியின் தோன்றும் கான நீளிடை தானும் நம்மொடு ஒன்று மணம் செய்தனள் இவள் எனின் நன்றே நெஞ்சம் நயந்த நின் துணிவே. பாடியவர் காவிரிப்பூம்பட்டினத்துச் சேந்தன் கண்ணன். பொருள் வலிக்கும் நெஞ்சுக்கு தலைமகன் சொல்லி செலவு அழுங்கியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவன் தலைவன், கேட்போன் நெஞ்சு. சொற்பொருள்: மல்குதல் நிறைதல், நல்குரவு நீரின்மை குறித்து நின்றது, நல்கூர் சுரம் நீரற்ற சுரம், குமரி வாகை இளமை உடைய வாகை, தோகை மயில், குடுமி உச்சிக்கொண்டை, ஒன்று மணம் புணர்தல் மெய்யுறு புணர்ச்சி, நெஞ்சம் அண்மை விழி. பொருள்: நெஞ்சே, நம் தலைவியும் நாம் செல்லும் பாலை நிலத்தின் நீண்ட வழியிடத்தில் நம்மோடு வந்தால் நன்று. என் நெஞ்சே, நம் தலைவி நீர் பெருகும் இயல்புடைய சுனைகள் நீர் அற்றமையால் காய்ந்தன, உலர்ந்திருக்கின்றன. நீரற்ற பாலை நிலத்தில் இளமைமிகு வாகை மரத்தின் குமரி வாகை காம்புகளை உடைய நரிய பூக்கள் மடப்பத்தை உடைய கரிய மயிலின் உச்சி சூட்டை போல, உச்சி கொண்டை போல தோன்றும் காணம். அக்காணமாகிய நீண்ட வழியிடத்தில் நம்மோடு முயங்குவதாகிய மணம் செய்வாள் ஆயின் நீ விரும்பிய பொருள்வயிற் பிரிவு நன்மையே ஆகும். தலைவி உடன் வரமாட்டாள். எனவே நான் செலவு அழுங்குவேன் என்று சொல்லுவதாக பாடல் அமைகிறது. தலைவன் செலவு அழுங்குதல் பற்றி சொல்லும் பாடலை கேட்போமா? மல்கு சுனை உலர்ந்த நல்கூர் சுரமுதல் குமரி வாகை கோலுடை நறுவி மடமாத்தோகை குடுமியின் தோன்றும். நீண்ட காம்புகளை உடைய வாகை மரத்தின் மலர்கள் மயிலின் உச்சி கொண்டையைப் போல தோன்றுகின்ற சுரம். அந்த சுரத்தின் வழியாக, அந்த காட்டின் வழியாக நீண்ட தூரம் தலைவியும் நம்மோடு வந்தால் நன்று. காண நீளிடை தானும், தானும் என்பது இங்கு தலைவி, நம்மோடு என்று தலைவன் தன்னை சொல்லிக் கொள்ளுகிறான். தன்னுடன் தலைவியும் வந்தால் நன்று. ஒன்று மணம் செய்தனள் இவள் எனின், ஒன்று மணம் என்பது, ஒன்று என்பது இங்கு எண்ணு பெயர் அல்ல, பெயர் சொல் அல்ல, வினைச்சொல். நம்மோடு உடன் வருவாளாயின் நன்று. நயந்த நின் துணிவே. பொருள் வயிற் பிரிவேன் என்று நீ நினைக்கின்றாய் நெஞ்சமே, உன்னுடைய துணிவு எப்பொழுது சரியானது ஆகும்? உன்னுடைய முடிவு எப்பொழுது சரியானது என்றால் தலைவியும் நம்முடன் வந்தால் நலம். தலைவி அவ்வாறு வரப்போவதில்லை என்பதை அறிந்த தலைவன் செலவு அழுங்குவதாக துறைச்சூழல் காட்டுகிறது. மல்கு சுனை, மா தோகை ஆகிய அடைச்சொற்கள் நிலத்தால் குறிஞ்சி என உணர்த்துகின்றன. வாகை மரத்தின் மலர்களை பார்த்தவர்களுக்கு தெரியும் மயிலின் கொண்டைக்கு குடுமிக்கு அது எவ்வளவு பொருத்தமான கவின்மிகு உவமை என்று. தலைவியை பிரிய மாட்டேன் எனச் சொல்லும் தலைவன் கூற்றுப் பாடல்களும் உண்டு. இப்பாடல் காட்டும் தலைவன் தலைவி உடன் வந்தால் நன்று எனச் சொல்லி செலவு அழுங்குகிறான். மறப்பரும் காதலி ஒழிய இரப்பல் என்பது ஈண்டு இளமைக்கு முடிவே. மணத்தலும் தணத்தலும் இலமே பிரியின் வாழ்தல் அதனினும் இலமே.
இன்னாக் கானமும் இனிய பொன்னொடு மணிமிடை அல்குல் மடந்தை அணிமுலை ஆகம் முயங்கினம் செலினே.
ஈதலும் துய்த்தலும் இல்லோர்க்கு இல்லென செய்வினை கைம்மிக எண்ணுதி; அவ் வினைக்கு அம்மா அரிவையும் வருமோ? எம்மை உய்த்தியோ உரைத்திசின் நெஞ்சே என்று பொருள்கடை கூட்டிய நெஞ்சிற்கு தலைவன் கூற்று நிகழ்த்துவதாக அகப்பாடல்கள் காட்டுகின்றன. செலவு அழுங்குதல் என்பது தலைவியுடன் சிறிது காலம் உடன் இருப்பதற்கான பதிவை சொல்லுகின்ற பாடல்கள் ஆகும். அவ்வகையில் தலைவன் நெஞ்சிடம் பேசி செலவு அழுங்கியது பற்றிய ஓர் அகப்பாடல்.